அனைவருக்கும் வணக்கம். மோதிலால் நேரு இந்தியாவில் ஒரு பணக்கார குடும்பத்தில் இருந்த ஒரு நபர் தான் மோதிலால் நேரு. அவருடைய மகன் ஜவஹர்லால் நேரு. அதன் பிறகு இப்போ நம்ம ராகுல் காந்தி வரைக்கும் அந்த பரம்பரை, அந்த பிரசித்தி பெற்ற பணக்கார அந்த குடும்பம் வந்து இன்னமும் புகழ் மங்காதாங்க இருக்கு. நான் அலகாபாத்தில் இருக்கப்ப அந்த ஆனந்தமெல்லாம் சைக்கிளிங் டெய்லி போவேன், இல்லாட்டி ஒன்று விட்டு ஒரு நாள் போய் பார்ப்பேன். அந்த சொத்துக்கள்லாம் அரசாங்கத்துக்கு கொடுத்துட்டாங்க. அந்த அலகாபாத் கோர்ட்டில் உள்ள ஒரு பகுதி கூட அவங்க அந்த நிலங்கள்லாம் கொடுத்ததாக சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு சிறப்புமிகு சீர்மிகு குடும்பமான அந்த ஜவஹர்லால் நேருடைய குடும்பத்திலிருந்து வந்த கொள்ளுப்பேரனாகிய அந்த நம்முடைய ராகுல் காந்தி அவருடைய செயல்பாடுகளை பார்க்கிற போது வியப்பாக இருக்குதுங்க. ரொம்ப சிம்பிளிசிட்டியாக வாழ்றாருங்க. நல்ல தலைவராக உருவாக்குறாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் எந்த கட்சி சாராதவன் என்பதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் எந்த கட்சி சாராதவன். செயல்பாடுகள், ஒருத்தருடைய செயல்பாடுகள் நல்லா இருக்குன்னா பாராட்டுவேன். செயல்பாடுகள் சரியில்லைன்னு சொன்னால் அதை வந்து சுட்டி காட்டுவேன். அவ்வளோதான வழியே. மற்றபடி நான் அந்த கட்சி சார்ந்தவன் இந்த கட்சி சார்ந்தவன்னா எனக்கு முத்திரை கொடுத்துடாதீங்க. சில பேர் வந்து சொம்புன்னு கூட ஒருத்தன் போட்டிருந்தான். எனக்கு ஆச்சரியமா இருந்து, நான் எங்கடா அவனுக்கு சொம்பு தூக்குறான், நீ தான்டா தூக்கிட்டு இருக்க அப்படின்னு நினைக்க தோணுதுங்க. நான் யாரையும் மரியாதை குறையா பேசுறதுக்கு எனக்கு என்னுடைய கல்வி தகுதி அப்படி கிடையாது. அதனால சில கமெண்ட்ஸ் வருது, அது எனக்கு இப்படி சரியான சொம்புடான்னு ஒருத்தன் போட்டிருந்தான். டேய், இந்த வயசுக்கெல்லாம் நீங்களாம் சொல்லாத, அழிஞ்சிடுவீங்களா? ஆனால் அப்படி தாண்டா நான் சாப விட்டுட்டு இருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு நாடு போயிட்டு இருக்கு, கேவலமான நாடாக போயிட்டு இருக்கு. இது போன்ற இந்த யூடியூப்லாம் போன வந்த பிறகுதான் மரியாதை இன்மைங்கிறது அதிகமாக வந்துருச்சுங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப முறையான சட்டத்திட்டங்கள் கண்டிப்பாக வரதான் போகிறது என்பதை கூட நான் ஒரு காணொலி பதிவு பண்ணியிருக்கிறேன். அகந்தில் அலையாதீர்கள், அகந்தையில் பேசாதீர்கள், நிச்சயமா அது உங்களை வந்து தாக்கும் என்பதை உறுதியிலும் உறுதியாக சொல்கிறேன். இப்போ ராகுல் காந்தி எடுத்துங்க. ராகுல் காந்தி இவ்வளவு சிம்பிளிசிட்டியாக வாழ்றப்ப எளிய மக்களுடைய, சாமானிய மக்களுடைய மிக எளிமையாக பழகக்கூடிய நபராக இருக்கிறதுனால அவர் வந்து நம்ம இந்திய நாட்டை பற்றி ஒரு நாள் ஒரு காலத்தில் இது விவசாய நாடு, ஏழை நாடு அப்படிலாம் வெளிநாட்டில் சொல்லிட்டு இருந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு தலைவர் உருவாகுவது மிகவும் சந்தோஷத்தை அளிக்கிறது. நன்றி, வணக்கம். ஆனால் நான் சொல்றது கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நன்றிங்க.